ஆண்டவர் தற்போது அம்மானை கண்டிடும், ஆண்டவர் தற்போது அம்மையை கண்டிடும். ஜெய் ஸ்ரீராம்.
வீர தூர வீரன் தலனே வீர வீர சூர வந்தானே வீர சூர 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 போஜா. ஓஹா அழிக்கிறதே இந்த கண்ணு அழிக்கிறதே இந்த கண்ணு. ஆடவர் ஆடவர் ஆடவர். ஓஹா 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 யாருக்கு?
ஏய், நோ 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 வெங்கடேசனா, வாணா
ஓஹா
என்னடா?
வாணா நோ.
ஓஹா ஓஹா
ஏய்,
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு பூதம் வந்துச்சுன்னு பார்த்தா தோ ஒன்று வந்துக்குதுண்ணா.
என்னடா இது? காலைல பூதக்குட்டி மொத்தம் கழுப்பி விட்டுக்கிறாரு.
அடே
ஏய் டேய் ஓ ஓய் பசி என்ன முயங்காதா, அவனை முயங்கிட்டு
என்னை வாசி வாசி வாசி.
வாடா வாடா, என்னைய நம்பி வீட்டுல நாலு பேர் இருக்கிறாங்க.
என்ன மாரியாத்தா கோயில் நேர்ந்து விட்டுக்கிறாங்க.
அடே நான் யார் தெரியுமா?
ஆ, யாருங்க?
யாரு?
இந்த தனியங்களே
ஏய்
இலங்கையிலே
நானோ கடலிலே வாழக்கூடிய
ஆ கடலிலே வாழக்கூடிய
வாழக்கூடிய
எல்லை காவலர்.
எல்லை காவலர்.
ஆனால்
ஆ
ஏய்
என்னுடைய நாமதேயம் தெரியுமா?
என்ன
சொன்னால் தெரியும்.
இளங்கண்ணி இளங்கண்ணி இளங்கண்ணி.
இலங்கை.
இளங்கண்ணி உங்க பேருங்க.
அப்படி இளங்கண்ணீர் பேர் வைத்து இந்த எல்லைக்கு காவலாக இருக்கிறேன் இந்த கடலிலே.
இருந்தாலும் ஆ எல்லைக்கு இந்த கடலிலே இந்த எல்லைக்கு காவல்காரி நீங்க தான்.
நோ
ஆமா,
உங்களை தாண்டி யாரும் உள்ள போக முடியாது.
என்னை மீறி யாருமே அக்கறை செல்ல முடியாது.
ஆ யாருமே செல்ல முடியாது.
ஆகையால் யாராகிலும் வருகின்றாரா என்று எதிர்பார்த்திருந்தேன்.
ஆகையால் என்று ஆ
இருந்தாலும் என்னுடைய நேத்திரத்திற்கு நீங்கள் இருவர் தான் இருக்கிறீர்கள்.
இருந்தாலும் எத்திரத்திற்கு
ஓ! ஓ!
ஓ மா எங்களை சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோ உங்க பசி அடங்காது. ஏன்னா பெருத்த ஜீவனா இருந்தா
ஏமா
ஆஹா.
அதை சாப்பிடுங்க.
ஆஹா.
நோ, இந்த காவல்காரெல்லாம் காலே பத்து நிமிஷம் கூட ஒரு இடத்துல நிக்காதான்.
ஆகையால் ஆ ஆ ஆ ஆமா.
அது சொன்னது உண்மையாதாங்குது.
அடே!
இன்னாண்டிக்கு அண்ணாண்டிக்கு ஓடிங்க அடுங்குது தண்ணி உள்ளே.
ஆ!
ஏய்
அடே!
அம்மா வேற யாருன்னா ஆ
நீங்கள் எங்கள் பசிக்கு இரையாக முடியாது.
முடியாது.
இருந்தாலும் உங்களை பார்த்தால் ஐயோ பாவமாக நினைக்கின்றேன்.
ஆ பார்த்தால் எங்களை விட்டுருங்கம்மா.
ஆ
ஆஹா,
ஆ
ஏமா
பேசிக்கொண்டே இருக்கின்றோம்.
ஆமா,
அதோ பார்த்தாயா,
யாரோ வருவது போல் தெரிகிறது.
உயரமாக பெருத்த உருவம்.
ஆமா, பெருத்துருவம்
அந்த உருவத்தை புசித்தால்தான் இந்த இளங்கன்னிக்கு பசி அடங்கும்.
பறந்து வருகிறது. ஆ ஆமாமா.
இப்பொழுது அவர் வருவதற்கு முன்னாக நானே சென்று பார்க்கிறேன்.
ஆ ஆ சென்று பாருங்கள்.
பூராப்பாடு.
இலங்கை இலங்கை நகர் தன்னை அடியே இலங்கை நகர் தன்னை அடியே வேக வேகமாக வாரே. இலங்கை கடற்கரை அருகாமையில் வந்து விட்டோம். அதோ இருக்கிறது கோட்டை மதிச்சுவர்கள். இப்போது புறப்படுகிறேன். ஜெய் ஸ்ரீராம். இதென்ன ஆச்சரியம்!
பசி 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 பசி, நல்ல இறை கிடைத்து விட்டது. வா வா வா.
அடி ஆராடி பெண்ணீதான், அடி ஆராடி பெண்ணீதான் ஆங்காரமாக நின்று
நான் தூங்கினே இருந்தேனா கூத்துன்னு சொன்னாங்க ரெண்டு ஏதோ.
அகங்காரமாக வந்தேன்.
மோகி.
என்ற வழிதனிலே என்னை புறம் பார்த்து மடக்கலான பராக்கிரமம் அறிய வேண்டாம். கூரடி எந்தனுக்கு வழி விடு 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 விடு
ஓ
விடு. ராட்சச மதரே, இலங்கை கடற்கரையிலே நின்று வழிமறிக்கிற நீ யார்? உடைய பேர் அதை கூர்.
அடே, இந்த இலங்கை கடற்கரையிலே எல்லைக்கு காவல் நான் தான் இளங்கன்னி.
ம். ஆ
இளங்கன்னி பசி பசி
ஆஹா.
எனக்கு உண்டான ஆகாரம் நீ தான் புசிக்க போகிறேன். பசி
ஏய், சொல்வதை கேள். வழிவிட்டால் உயிரோடு வாழ்வாய்.
இல்லைன்றால்
உன்னை அடித்து கொன்று நான் செல்வேன் இலங்கைக்கு.
என்னையா?
ஆமாம்.
அடே வாட போயால நீ வாட, உன்னை வாட்டி விடுகிறேன் மூடு. வாட, உன்னை வாட்டி விடுகிறேன் மூடு. அட ஏழை குலமாக என்பது இல்லாத, ஏழை குலமாக என்பது இல்லாத.
ஏய், என்னடி என்னை ஏற்று பேசுறாய் இல்லாடி? என்னடி என்னை ஏற்று பேசுறாய் இல்லாடி? ஏ அரக்க மதுரை, என்னடி வல்லவ உன்னால் ஆகுமோ? என்னடி வல்லவ உன்னால் ஆகுமோ? என்னடி என்னை ஏற்று பேசுறாய் இல்லை? வேண்டாம், நான் சொல்வதை கேள். எனக்கு வழிவிட்டால் உன் உயிர் மிஞ்சும்.
இல்லை என்றால்
உன்னை கொன்று விடுவேன்.
உன்னை என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
என்ன?
கரும்பை போல் ஆக்கிவிட உன்னை காதலிக்கிறேன். அதை காட்டி கரும்பை போல் ஆக்கிவிட உன்னை காதலிக்கிறேன் காட்டுவேன். அந்த பாலகாலத்தில் சூழ வந்தாலுமே, பாலகாலத்தில் சூழ பக்கத்தில் எங்க பசி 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 ஓ பசி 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 பசி.
ஆலைக்கருமை போல ஆட்டு போறேன்.
காலை அது கரும்பிலே அந்த காலையிலே கரும்பானது விட்டால் எப்படி கசகசவென்று ஆகிவிடுமோ? தன்மை போல் உன்னை புசிக்க போகிறேன். வாடா வாடா.
இலங்கை கடல் கண்ணி என்று உரைத்தாரே எம்பெருமான், அது நீதானா?
அதே இளங்கண்ணினால் தான்.
ஏய்! அடி முடி முடியாம மூச்சு வருவாரு, முக்கியமான உண்மையை சொல்லுவேன். ஜெய் ஸ்ரீராம். கொன்று விட்டேன் அந்த இளங்கனி. புறப்படுகிறேன், மதுச்சுவரை தாண்டி குதிக்கின்றேன். தாண்டிய வைத்தேன், களத்துக்கு தாண்டிய வைத்தேன்.